Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு திங்கட்கிழமை சோமவார அமாவாசை, ஆயிரம் பலன் தரும் அபூர்வ மரம். எப்பொழுது திங்கட்கிழமை அமாவாசை வந்தாலும் இந்த மரத்தை சுற்றி இப்படி வழிபட்டாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது என்ன மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரச மரம். இந்த திங்கட்கிழமை அமாவாசை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அன்றைக்கு அரச மரத்திற்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்தாலே போதும், நிச்சயமாக நீங்கள் வேண்டிய வரங்களை எல்லாம் அள்ளி கொடுக்கும் இந்த அரச மரம் ஆயிரம் பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடியது. இந்த கௌதம புத்தர் பார்த்தீங்கன்னா அரச மரத்தடியில் அமர்ந்து ஞானம் பெற்றதால் அந்த மரத்தை போதி மரம் அப்படின்னு சொல்வார்கள். ஏன்னா இந்த அரச மரமானது மனிதர்களுக்கு மகத்தான ஆற்றலையும் சக்தியையும் தரக்கூடிய வல்லமை படைத்தது. அதனால் கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அரச மரம் கண்டிப்பாக தெருமுனைகளில் நிச்சயமாக இருக்கும், அந்த ஊர் மையத்தில். ஏன்னா அந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் அதை வந்து நட்டு வைத்து வழிபட்டு வந்ததுக்கு இந்த மாதிரி பல காரணங்கள் வந்து இருக்கின்றது. அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த margazhi amavasai அனுமன் ஜெயந்தியாக வருகின்றது. யாரெல்லாம் அனுமனை வழிபடலாம், அனுமனுக்கு பிடித்த மாலை, நெய்வேத்தியம், அனுமனை வழிபடும் முறை, எந்த நேரத்தில் வழிபடுவது, வீட்டில் எப்படி வழிபடுவது, இதை பற்றியெல்லாம் ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். அதே போல் இந்த ஆண்டின் கடைசி அமாவாசை அனுமன் ஜெயந்தி சேரும் அற்புத நாள். இதுவரை முன்னோர் வழிபாடு செய்யாதவர்கள் இந்த நாளை தவற விடாதீர்கள். வீட்டில் இதை செய்யுங்க, உங்கள் முன்னோர் மனம் குளிர்ந்து ஆசி வழங்குவார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த ரெண்டு வீடியோவையும் எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த மாதம் அமாவாசை, margazhi amavasai அப்படின்னாலே மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. அன்றைக்கு மூல நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரும். அதனால் அன்றைக்கு அனுமன் ஜெயந்தியாகவும் நம்ம வந்து கொண்டாடுகின்றோம். இந்த மார்கழி மாத அமாவாசை இந்த மாதம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. திங்கட்கிழமை அமாவாசை வருவது ஒரு பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. அதனால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த இந்த அமாவாசை அன்று நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு மரம் எங்கிருந்தாலும் சரி, இப்போ கிராமத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அரச மரம் வந்து இருக்கும். இப்போ கிராமத்தில் இல்லை, நாங்கள் நகரத்தில் இருக்கோம், நாங்கள் அம் அரச மரத்தை எங்கே தேடுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கோவில்களுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக அங்கே வந்து அரச மர விநாயகர் அல்லது அரச மரத்தில் இந்த நாகர் இதெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் சில கோவில்களில் ப பெரிய கோவில்கள்லையே இருக்கும், தேடி பாருங்கள். கண்டிப்பாக இந்த அமாவாசையை விட்டுறாதீங்க. ஏன்னா திங்கக்கிழமை அமாவாசை வரும் பொழுது இந்த அரச மரத்தை சுற்றி வ வலம் வந்து வழிபாடு செய்தாலே உங்கள் தீவினைகள் யாவும் அகன்று நீங்கள் கேட்ட வரங்கள் எல்லாம் இந்த அரச மரம் வந்து கொடுக்கும். இது வந்து நம்ம மட்டும் கிடையாது, வட வட மாநிலங்கள்லேயுமே அவங்க வந்து இந்த அரச மர வழிபாட்டை வந்து ஒரு சிறப்பு வாய்ந்ததாக கருதுகின்றார்கள். பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு முறை ஒரு நூலை வச்சு சுற்றி கொண்டே வலம் வருவார்கள். இந்த மாதிரி செய்வதன் மூலம் நம்ம நினைத்தது நடக்கும் அப்படின்றது அவர்களுக்கு ஒரு ஐதீகம், நம்பிக்கையாக பார்க்கப்படுகின்றது.
நமது முன்னோர்கள் பார்த்திங்கன்னா அந்த காலத்திலேயே இதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா அந்த அரச மரத்தை காலையில் எழுந்து அந்த குளிச்சுட்டு ஈரத்துணியோடு சுற்றி நூற்றி எட்டு முறை வலம் வந்தால் குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படின்னு. ஏன்னா இந்த அரச மரத்திற்கு உடலுக்கு தேவையான தூய்மையான ஆக்சிஜனை தரும் அந்த சக்தி வந்து இருக்கின்றது. உடல் அதனால் புத்துணர்ச்சி அடைவதோடு நமது மூளையும் சுறுசுறுப்பாக செயல்படுவதற்கு இந்த அரச மர காற்று ஒரு பெரிய உதவியாக இருக்கின்றது. அதனால் நம்ம உடம்புல உள்ள அந்த தேவையில்லாத நோய்கள்லாம் தீர்ந்து அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த மாதிரிலாம் சயின்டிஃபிக்காகவும் இது வந்து நிரூபணமாகி இருக்குது. அதனால் அரச மர வழிபாடு அப்படின்றது மூட நம்பிக்கை கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக இந்த அற்புதமான இந்த சோமவார திங்கட்கிழமை அமாவாசை அன்னைக்கு இந்த அரச மரத்திற்கு சென்று நீங்கள் வந்து ஒரு ஏழு முறை வந்து வலம் வாருங்கள். இது வந்து ஏழு முறை அப்படின்றது நம்ம சொல்கிறதா, உங்களால் முடிஞ்சால் நூற்றி எட்டு முறை கூட வலம் வரலாம். காலையில் பிரம்ம முகூர்த்தம், அதாவது அந்த ஆறு மணிக்குள்ளே வலம் வந்துட்டீங்க அப்படின்னா நல்லது. அப்படி இல்லைன்னா நீங்கள் அன்றைக்கு உங்களால் எப்பொழுது முடியுதோ அப்பொழுது சென்று இந்த மாதிரி வலம் வாருங்கள். வலம் வந்து விட்டு நீங்கள் ஒரு நல்லெண்ணெய் தீபம் அகல் விளக்கில் வச்சு நல்லெண்ணெய் தீபம் வந்து ஏற்றுங்க. ஏற்றி உங்களால் அந்த மலர்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மரத்துக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் வந்து வழிபடுங்கள். இந்த அரச மரத்தோடு ஏதாவது தெய்வங்களும் இருந்தால் கண்டிப்பாக அது இன்னுமே பல மடங்கு சக்தி வாய்ந்தது. அதனால் நீங்கள் என்ன நினை நினைத்து நடக்கணும் அப்படின்னு வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நடக்கும். ஆஞ்சநேயர் கோவில் அன்னைக்கு வந்து அனுமன் ஜெயந்தி வேற வருகின்றது. அதனால் ஆஞ்சநேயர் கோவிலில் இருக்கும் அரச மரத்தை நீங்கள் வந்து வலம் வந்தீங்க அப்படின்னா இன்னுமே ஒரு சிறப்பு. ஏன்னா ஆஞ்சநேயர் கோவிலில் இருக்கக்கூடிய அரச மரம் சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த மரமாக சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனால் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போகிறீங்க அனுமன் ஜெயந்திக்கு, அங்கு வந்து இந்த அரச மரம் இருக்குது அப்படின்னா அங்கு நீங்கள் வலம் வந்து தீபம் ஏற்றி வழிபடுங்க. நீங்கள் என்ன நினைத்தாலும் அதை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்கும் இந்த அரச மர வழிபாடு. இந்த அரச மரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் இந்த சோமவார அமாவாசை என்று வலம் வந்தீங்க அப்படின்னா யாகம் செய்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா அந்த அரச மர வழிபாடு அப்படின்றது ரொம்பவே சக்தி வாய்ந்தது. நீங்கள் லேசாக நினைக்காதீங்க. நீங்கள் இது ஒரு சின்ன எளிய காரியம்தான். அதுவும் இந்த சோமவார அமாவாசை அன்னைக்கு அரச மரத்திற்கு சென்று நீங்கள் வலம் வரும் பொழுதே உங்களுடைய வேண்டுதலை வந்து வையுங்கள். வேண்டுதலை வச்சு ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் என்ன நீங்கள் நடக்கணும்னு நினச்சி வேண்டிக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.